அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹமத்துல்லாஹி வபரகாத்துஹு. எல்லாவற்றிற்கும் இறைவன் போதுமானவன். புனித தெரசால் மகளிர் மேல்நிலை பள்ளி, Saint Teresa Girls Higher Secondary School, Pallavaram. இது ஒரு கவர்மெண்ட் எய்டட் ஸ்கூல், அதாவது அரசு உதவி பெறும் பள்ளி. இது ஒரு சிஸ்டர்ஸ் கான்வென்ட் ஸ்கூல், முழுக்க முழுக்க கன்னியாஸ்திரிகளால் நடத்தப்படும் பள்ளி நிர்வாகம். அரசு உதவி பெறும் பள்ளிங்கிறதுனால அரசினுடைய பல சலுகைகளும் உதவிகளும் இந்த பள்ளிக்கு தொடர்ந்து கிடைச்சாலும் மாணவர்கள்ட்ட இருந்து தொடர்ந்து வெவ்வேறு வகையில புது புது காரணங்களோடு காசு வாங்குறதும் இந்த பள்ளி நிர்வாகத்தினுடைய அஜெண்டாவா இருக்கு. கல்வி வியாபாரமாகி போய் பல காலம் ஆயிருச்சு, அது எல்லாருக்கும் தெரியும். ஆனா கல்வி நிலையங்கள் கிடைக்கிற ஒவ்வொரு சந்தர்ப்பத்திலும் இல்ல சந்தர்ப்பத்தை உருவாக்கியும் மாணவர்கள்ட்ட இருந்து தொடர்ந்து பணம் பறிக்கிறது மறைமுகமா நடந்துட்டே தான் இருக்கு. பல பெற்றோர்கள் பள்ளி நிர்வாகம் செய்யற இந்த பணப்பறிப்பு வேலையை வெளியே சொல்றதில்ல. காரணம், சொன்னா அவங்க பிள்ளையோட படிப்புக்கு பாதகம் வந்துடும். இன்னொன்று பள்ளி நிர்வாகத்தினுடைய மிரட்டல். இந்த காரணத்தினால அங்க நடக்கிற அட்டூழியங்களை பெற்றோர்கள் வாயை திறந்து வெளியே சொல்றதில்ல. காலங்காலமா இந்த ஸ்கூல்ல பல விதத்துல மாணவர்கள்ட்ட இருந்து காசு பறிக்கிறது, மாணவர்களுக்கு விருப்பமே இல்லைனாலும் அவங்கள கட்டாயப்படுத்தி திட்டி மிரட்டி பல விஷயங்களை காசுக்காக செய்ய வைக்கிறது, பணம் சம்பாதிக்கிறதுக்காக பள்ளிக்கூடத்துக்கு சம்பந்தமே இல்லாத விஷயங்களை எல்லாம் செஞ்சு அதன் மூலமா மாணவர்கள்ட்ட இருந்து காசு சம்பாதிக்கிறதுன்னு பல வகையில இந்த பள்ளி நிர்வாகம் பல ஆண்டுகளா தொடர்ந்து இதை செஞ்சுக்கிட்டே வராங்க. அந்த வகையில மத்திய அரசாங்கம் National Means cum Merit Scholarship Scheme அப்படிங்கிற மாணவர்களுக்கு உதவித்தொகை வழங்கும் திட்டத்தை அறிமுகப்படுத்தி அதுல அரசு பள்ளிகள், அரசு உதவி பெறும் பள்ளிகள், நகராட்சி பள்ளிகள் எல்லாம் பங்கு பெறலான்னு அறிவிச்சிருக்காங்க. எட்டாம் வகுப்பு படிக்கக்கூடிய மாணவ மாணவிகள் யார் விருப்பப்பட்டாலும் இதுல ரெஜிஸ்டர் பண்ணி பார்ட்டிசிபேட் பண்ணலாம்னு சொல்லியிருக்காங்க. இந்த ஃபார்மை ஃபில் பண்ணி ரெஜிஸ்டர் பண்றதுக்கு கவர்மெண்ட் நிர்ணயிச்சிருக்க கட்டணம் ஐம்பது ரூபாய் தான். அந்த ஃபார்ம்லேயே ஐம்பது ரூபான்னு தான் மென்ஷன் ஆயிருக்கு. ஆனால் இந்த பள்ளி நிர்வாகம் ஒரு ஃபார்முக்கு ஒரு மாணவர்கிட்ட இருந்து எழுபத்தஞ்சு ரூபாய் வாங்குறாங்க. அரசு உதவி பெறக்கூடிய இந்த பள்ளி எப்படி மாணவர்கள்ட்ட இருபத்தஞ்சு ரூபாய் அதிகமாக வசூல் பண்ணலாம்? ஒரு பள்ளி நிர்வாகம் மாணவர்கள்ட்ட இருந்து ஒரு ஃபார்முக்கு இவ்வளோன்னு கமிஷன் வாங்குறதெல்லாம் எவ்வளவு கீழ்த்தரமான செயல். மாணவர்களை முன்னேற்றணும், மாணவர்கள் முன்னேறணும்னு நினைக்கிறது தான் ஒரு கல்வி நிலையத்தினுடைய தலையாய கடமையா இருக்கணும். ஆனா இங்க கல்வி சொல்லிக் கொடுக்கும் கல்வி நிலையம் மாணவர்கள் நலனுக்காக அரசாங்கம் செய்யக்கூடிய ஒரு உதவித்தொகை திட்டத்தின் கட்டணத்துல கூட இருபத்தஞ்சு ரூபாய் கமிஷன் வாங்குறதெல்லாம் அறமான செயலா? அடுத்தது பிளைண்ட் கார்டு, ஆர்ஃபன் கார்டுன்னு ரெடி பண்ணி அது மூலமா ஒரு ஸ்கேம் பண்றாங்க. ஏதாவது ஒரு பிளைண்ட் ஸ்கூல் அல்லது ஆர்ஃபனேஜோட நேம்ல கார்டு பிரிண்ட் பண்ணி அதை அந்த ஸ்கூல்ல படிக்கிற ஈச் அண்ட் எவ்ரி ஸ்டூடெண்ட் கிட்டையும் கொடுத்து காசு கலெக்ட் பண்ணிட்டு வர சொல்றது. கிட்டத்தட்ட இருபத்தஞ்சு வருஷத்துக்கு மேல மாணவர்கள் மூலமா இந்த ஸ்கேமை இந்த பள்ளி நிர்வாகம் செஞ்சுட்டு இருக்காங்க. விருப்பமே இல்லைனாலும் அந்த பள்ளியில படிக்கிற ஒவ்வொரு மாணவியும் அந்த கார்டை வாங்கிட்டு போய் அக்கம் பக்கத்துல இருக்கிறவங்க, தெரிஞ்சவங்க, சொந்தக்காரவங்கன்னு எல்லார்கிட்டையும் காசு கலெக்ட் பண்ணிட்டு வந்து அதை ஸ்கூல்ல கொடுக்கணும். கிட்டத்தட்ட படிக்கிற மாணவர்களை வீடு வீடா போய் பிச்சை எடுக்க வைக்கிற மாதிரி.
இதில் யாருக்காச்சும் பணம் வசூலிக்க முடியலனாலோ அல்லது குறைவான பணம் தான் வசூலிச்சிருக்காங்கனாலோ அவங்க அவங்களுடைய ஆசிரியர்கள்ட்ட வசை வாங்குறதுக்கும் தயாராக இருக்கணும். இது கூட உன்னால் முடியாதா, இதுக்கு கூட நீ லாயக்கு இல்லையா, அவளால் முடியுது உன்னால் முடியல அப்படிங்கிற மாதிரியான ஏச்சு பேச்சுகளையும் அந்த மாணவர்கள் வாங்கிக்கணும். ஸோ தான் பிள்ளைங்க அக்கம் பக்கத்து வீட்லேயும் தெரிஞ்சவங்கள்ட்டையும் சொந்தக்காரங்கள்ட்டையும் போய் அஞ்சு ரூபா கொடு பத்து ரூபா கொடுன்னு கேட்க விரும்பாத பெற்றோர்கள் வர வழி இல்லாமல் அவங்களுடைய சொந்த காசையே கொடுத்து எல்லாத்துலேயும் வேற வேற பேர் போட்டு ஃபில் பண்ணி இதை கொண்டு போய் ஸ்கூலில் கொடுத்துரு அப்படின்னு அனுப்பி வைக்கிறாங்க. இது இன்றளவிலும் நடக்குது. அடுத்தது ஃபேன்சி ஃபிட்டுன்னு ஒரு நூதன திருட்டு. இந்த கூத்து மூணு நாள் நடக்கும். இதில் மாணவர்களுக்கு பிடிக்கிற மாதிரி மாணவர்கள் விரும்புகிற பொருட்களை எல்லாம் வெளியே இருந்து வாங்கி மேனேஜ்மெண்ட் ஸ்கூலுக்குள்ளே கடை போடும். எப்படி? வெளியே ஒரு ஹேர் பேண்ட் பத்து ரூபான்னா இங்கே முப்பது ரூபா, வெளியே ஒரு பென்சில் பாக்ஸ் இருபது ரூபான்னா இங்கே ஐம்பது ரூபா. இந்த மாதிரி ரெட்டிப்பும் மடங்கு விலையை வச்சு உள்ள கடை போட்டு வியாபாரம் பார்க்கறது. மாணவர்களை வச்சே ஆசிரியர்களை வச்சே வியாபாரம் பார்க்கறது. வெஜ் நான்வெஜ் மீல்ஸ் இவங்களே சேல் பண்ணுவாங்க. வெஜ்னா ஒரு ரேட்டு, நான்வெஜ்னா ஒரு ரேட்டு. ஸோ ஃபேன்சி ஃபிட் அன்னைக்கு ஸ்கூலில் ஃபுட்டு வேணும்னு நினைக்கிற ஸ்டூடெண்ட்ஸ் வெஜ்ஜோ நான்வெஜ்ஜோ வேணும்னு நினைக்கிறவங்க அவங்க பேரை கொடுத்துடணும். அதுக்கேற்ற மாதிரி ஸ்கூல் மேனேஜ்மெண்ட் சமைச்சு அவங்க கிட்ட விற்றுருவாங்க. வெஜ்ஜுனா நூறுரூபா, நான்வெஜ்னா இரநூறுபா. அதுக்கப்புறம் ஸ்கூலில் படம் போட்டு காட்டுறது. ஒரு பெரிய ஆடிட்டோரியம் கட்டி வச்சிருக்காங்க. இந்த மாதிரி கொள்ளையடிச்சு கொள்ளையடிச்சு ஸ்கேம் பண்ணி ஒரு பெரிய ஆடிட்டோரியம் கட்டி வச்சிருக்காங்க. அந்த ஆடிட்டோரியத்தில் ப்ரொஜெக்டர் வச்சு திரைப்படங்கள் போட்டு காட்டுறது. படத்துக்கான டிக்கெட்டு ஒரு ஆளுக்கு முப்பது ரூபா நாற்பது ரூபா இப்படி மூணு நாளுமே அந்த பிள்ளைங்க வீட்டில இருந்து காசை வாங்கிட்டு போய் அங்கே செலவு பண்ணுறது. ஒரு பிள்ளையால செலவு பண்ண முடியும், ஒரு பிள்ளையால செலவு பண்ண முடியாது. இதெல்லாம் ஒரு பள்ளி நிர்வாகம் செய்யக்கூடிய செயலா? இப்போ லேட்டஸ்ட்டாக என்ன ஆரம்பிச்சிருக்காங்கன்னா, கிறிஸ்மஸ்க்கு அங்கே படிக்கிற ஒவ்வொரு வகுப்பில் இருக்கும் ஏழை மாணவிகளுக்கு புது ட்ரெஸ் எடுத்து கொடுக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஓகே, நல்ல விஷயம். அதை மேனேஜ்மெண்ட் புவர் ஸ்டூடெண்ட்ஸ் லிஸ்ட்ல இருக்கிறவங்களுக்கு ட்ரெஸ் எடுத்து கொடுக்கறது ஓகே பண்ணலாம். ஆனால் அதையுமே ஸ்டூடெண்ட்ஸை கட்டாயப்படுத்தி ஒவ்வொருத்தரும் கண்டிப்பாக இருபது ரூபாய் கொடுக்கணும் அப்படின்னு வசூல் பண்றாங்க. இருபது ரூபாங்கிறது கட்டாயம். அதை விட அதிகமாக கொடுக்கணும்னு நினைக்கிறவங்க கொடுக்கலாம், இல்லை ட்ரெஸ்ஸாவே எடுத்து கொடுக்கணும்னு நினைக்கிறவங்களும் கொடுக்கலாம் இப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ நிர்பந்தத்தின் அடிப்படையிலேயே தொடர்ந்து மாணவர்கள்ட்ட இருந்து காசு வாங்கணுங்கிற மனப்போக்கிலேயே இந்த பள்ளி நிர்வாகம் பல விஷயங்களை செஞ்சுட்டு இருக்காங்க. இது மட்டும் இல்லை, இன்னும் அந்த ஸ்கூல்ல நிறைய நடக்குது.
அதுக்கான சாம்பிள் தான் இந்த ரிவ்யூஸ் எல்லாமே. இந்த பள்ளியை பற்றியும் பள்ளி நிர்வாகத்தை பற்றியும் மக்கள் கூகுளில் கொடுத்துருக்க ரிவ்யூஸ் தான் இதெல்லாம். இதில் சொல்லியிருக்கிறது எல்லாமே ரொம்ப சொற்பமான ரிவ்யூஸ் தான். ஆனால் இன்னும் வெளியே சொல்லப்படாத விஷயங்கள் ஏராளமாக இருக்குது. எல்லா ஸ்கூல்லையும் நடக்கிற மாதிரி இங்கேயும் அலுமினி மீட் வைப்பாங்க, which means old student participate பண்ணக்கூடிய ஒரு ஈவெண்ட்டு. அதில் கூட மெம்பர்ஷிப் ஃபீஸ்ன்னு ஃபைவ் ஹண்ட்ரட் கலெக்ட் பண்ணுறாங்க பர் இயர். அதை மென்ஷன் பண்ணி அந்த ஸ்கூல் மேனேஜ்மெண்ட்டே பிரிண்ட் பண்ணி சர்க்குலேட் பண்ண இன்வைட் தான் இது.
அந்த ஏரியாவில் இருக்கிற மக்கள் அந்த ஸ்கூலை ப்ரிஃபர் பண்ணுறதுக்கான காரணம் கேர்ள்ஸ் ஸ்கூல் சேஃப்டி இருக்கும் அப்படிங்கிற காரணத்துக்காக மட்டும்தான்.
பல பேரால தனியார் பள்ளிகளில் போய் காசு செலவு பண்ணி படிக்க வைக்க முடியாதுங்கிறதுனால இங்கே படிக்க வைக்கிறாங்க. இங்கேயுமே ஃபீஸ்லாம் கம்மிலாம் கிடையாது, அதுவும் ஃபீஸ் வாங்க தான் செய்கிறாங்க. ஆனாலும் கேர்ள்ஸ் ஸ்கூல் சேஃப்டி இருக்குங்கிறனால பேரண்ட்ஸ் இந்த ஸ்கூலை ப்ரிஃபர் பண்ணுறாங்க. இதை அட்வான்டேஜாக எடுத்துக்கிட்டு இந்த ஸ்கூல் மேனேஜ்மெண்ட் பண்ணுற செயல்கள் எல்லாம் ரொம்ப ரொம்ப அபத்தமானது. இது மட்டும் இல்லாமல் ஒரு teacher எப்படியெல்லாம் ஸ்டூடெண்ட்டை ட்ரீட் பண்ணக்கூடாதோ அப்படியெல்லாம் ட்ரீட் பண்ணக்கூடிய teachers அங்கே இருக்கிறாங்க. மாக் பண்ணுறது, புள்ளி பண்ணுறது, ஹராஸ் பண்ணுறது, த்ரெட்டன் பண்ணுறது, பாடி ஷேமிங் பண்ணுறது, மட்டம் தட்டுறது, இதெல்லாம் அங்கே இருக்கக்கூடிய teachers செய்கிறாங்க. எல்லாரையும் சொல்லலை, ஒரு சில teachers நல்லவங்களும் இருக்கிறாங்க. ஒரு சில teachers, நான் மறுபடியும் சொல்கிறேன், ஒரு சில teachers தான் அங்கே நல்லவங்க இருக்கிறாங்க. அதை தவிர்த்து நைன்டி பர்சன்ட் டீச்சர்ஸ்க்கு மேலே அங்கே இருக்கிறவங்க ஸ்டூடெண்ட்டை ஹர்ட் பண்ணுற டீச்சர்ஸாக தான் இருக்கிறாங்க, எய்தர் ஃபிசிக்கலி ஆர் மென்டலி. இந்த வீடியோ மூலமாக இந்த பள்ளி நிர்வாகம் மாணவர்களை எப்படியெல்லாம் சங்கடப்படுத்தி காசு வாங்குறாங்க, நெருக்கடி கொடுத்து வெவ்வேறு வகையில் அவங்க கிட்ட இருந்து பணம் பறிக்கிறாங்க, மாணவர்களுக்கு சம்பந்தமே இல்லாத விஷயங்களை எல்லாம் பள்ளிக்கூடத்தில் நடத்தி அதன் மூலமாக எப்படி காசு சம்பாதிக்கிறாங்க, அரசாங்கம் செய்யக்கூடிய உதவி திட்டங்களின் கட்டணங்களில் கூட கமிஷன் வாங்குறது, விருப்பமே இல்லைனாலும் மாணவர்களை கட்டாயப்படுத்தி அச்சுறுத்தி மிரட்டி அவங்கள சில விஷயங்களை செய்ய சொல்லி நிர்பந்தப்படுத்துறது, இதெல்லாம் இந்த வீடியோ மூலமா கல்வி அமைச்சர் திரு அன்பில் மகேஷ் பொய்யாமொழி அவர்களுக்கு போய் சேரணும்னு நான் நினைக்கிறேன். ஒருவேளை அது நடந்தா கல்வி அமைச்சர் இந்த பள்ளியை அணுகி பள்ளி கல்வித்துறை ஒரு ப்ராப்பர் இன்வெஸ்டிகேஷன் நடத்தி இந்த மாதிரியான செயல்களை செய்யும் அந்த பள்ளி நிர்வாகத்தை எச்சரித்து தடுத்தால் அங்க கல்விக்காக செல்லும் மாணவர்களும் அவர்களுடைய பெற்றோர்களும் சில நெருக்கடிகள்ல இருந்து விடுபடுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. இந்த மாதிரியான சம்பவங்கள் லைக் ஹாஸ்பிட்டல், ஸ்கூல்ஸ், பேங்க், பொது இடங்கள்ல இந்த மாதிரியான விஷயங்கள் நீங்க இருக்கிற ஏரியாலையும் நடக்குதுன்னா உண்மை தகவல்களோடையும் ஆதாரங்களோடையும் சேனலை கான்டாக்ட் பண்ணுங்க. நாம அதை வெளி உலகத்துக்கு தெரியப்படுத்தலாம். தொடர்ந்து இணைந்திருங்கள் தீனுல் ஆஹிராவுடன். அஸ்ஸலாமு அலைக்கும்.